ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வேலையிலும் வியாபாரத்திலும் சிறந்து விளங்கணும்னு சொன்னால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். மாதம் தோறும் வரக்கூடிய புரட்டாசி நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், இந்த இரண்டு நாட்களில் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்வது சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் வேலை தொழில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னால் இந்த இரண்டு நட்சத்திரங்களிடமும் தான் வந்து நம்ம வந்து சரணாகதி வந்து அடையணுமாம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வந்து மஞ்சள் நிற வந்து வஸ்திரத்தை வந்து வாங்கி நீங்கள் தானம் கொடுத்துட்டு இரண்டு நெய் விளக்குகளை வந்து ஏற்றி வைத்துட்டு கருப்பு கொண்டை கடலையை வந்து ஊற வைத்து உங்கள் கையாலேயே மஞ்சள் நூலால் வந்து மாலை கோர்த்து வந்து தட்சிணாமூர்த்திக்கு போட வேண்டும். எத்தனை கொண்டை கடலை, இருபத்தி நாலு கொண்டை கடலை அல்லது வந்து ஐம்பத்தி நாலு கொண்டை கடலை மாலை போடுவது வந்து சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இந்த இரண்டு நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த நட்சத்திரத்தில் வந்து தொடர்ந்து மூன்று முறை வந்து இந்த பரிகாரத்தை வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து செய்தாலே போதும். தொடர்ந்து வந்து மூன்று புரட்டாசி நட்சத்திரம் அல்லது வந்து தொடர்ந்து மூன்று உத்திராட நட்சத்திரம் வந்து இந்த வழிபாட்டை ஒரு முறை செய்து முடித்தாலே உங்கள் வியாபாரத்திலும் வேலையிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இது போக வாரம் தோறும் வந்து வரக்கூடிய வியாழக்கிழமையிலையும் வந்து தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று மஞ்சள் நிற பூக்களை வந்து இறைவனுக்கு நீங்கள் சமர்ப்பணம் செய்து இரண்டு விளக்குகளை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வேண்டினீங்கன்னு சொன்னாலே நிச்சயம் வந்து நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலையாக இருக்கும் வந்து மேனேஜர் தொல்லை மட்டும் தாங்க முடியாது. உடன் வந்து வேலை செய்பவர்கள் நம்மளை வந்து முன்னேறவே விட மாட்டார்கள். ஏதாவது ஒரு தொல்லையை வந்து நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பிரச்சனையில இருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னா சொல்லியும் நீங்கள் இதை வேண்டிக் கொண்டும் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். வியாபாரத்தில் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கிறது. எந்த வியாபாரம் செய்தாலும் படுதோல்வி, எதிரி பிரச்சனை. நானும் வந்து மளிகை கடை வைத்திருக்கிறேன், எனக்கும் வந்து பக்கத்தில் இருப்பவரும் வந்து மளிகை கடை வைத்திருக்கிறாங்க. இரண்டு பேர் கடையும் ஒன்றுதான். ஆனால் என்னுடைய கடையில் வந்து வியாபாரம் இல்லை, பக்கத்து கடைக்காரருக்கு மட்டும்தான் ஜாம் ஜாம் என்று வியாபாரம் நடக்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னு சொன்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் வந்து நல்லது வந்து உங்களுக்கு நடக்கும். நட்சத்திரத்தை மட்டுமே வந்து தவற விடாதீங்க. குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வந்து மேல் சொன்ன வழிபாட்டை நீங்கள் செய் செய்தீங்கன்னு சொன்னால் நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.